குடிப்பழக்கத்தை நிறுத்தி வெற்றிகரமாக ஐநூறாவது நாள் உறவினர்களை அழைத்து கிடா வெட்டி விருந்து வைத்து கொண்டாடிய டிரைவர். சிவகங்கை மாவட்டம் துவார் கிராமத்தைச் சேர்ந்த சிங்கப்பூர் தொழிலதிபர் துவார் ஜி சந்திரசேகரின் டிரைவர் பழனி. இவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகியிருந்தார். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வற்புறுத்தலின் பேரில் குடிப்பழக்கத்தை நிறுத்தியுள்ளார். அவ்வாறு குடிப்பழக்கத்தை நிறுத்தி ஐநூறு நாட்கள் ஆனதை கொண்டாட முடிவு செய்தார். தன் உறவினர்கள் மற்றும் நண்பர்களை அழைத்து அழகர் கோவிலில் கிடா வெட்டி விருந்து வைக்க முடிவு செய்தார். குடிப்பழக்கத்தை நிறுத்தியதால் உடல் நலம் சரியானதோடு சமூகத்தில் தனக்கு மதிப்பு திரும்பியுள்ளதாகவும் கூறும் இவர், பிறரையும் குடிப்பழக்கத்தில் இருந்து விடுபட வலியுறுத்துவதற்காக விழிப்புணர்வு செயலாக இதை செய்ததாகவும் கூறுகிறார்.
நான் சரக்கு அடிச்சு ரெண்டு வருஷம் ஆச்சு சார். இப்போ வந்து கிடா கிடா வெட்டி நேர்த்தி கடை நேர்த்தி மொட்டை அடித்து விருந்து வைக்கிறோம் இங்கே அழகர் கோயிலில்.
முன்னாடி எல்லாம் அப்பா வந்துட்டு ரொம்ப ட்ரிங்க் பண்ணிட்டே இருப்பாங்க. நாங்க எவ்வளவோ சொல்லியிருக்கோம், கேட்டதே இல்ல. இப்ப வந்துட்டு ரெண்டு வருஷமா அப்பா வந்து ட்ரிங்க் பண்றதை விட்டுட்டாங்க. நாங்களா வந்துட்டு ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி சொன்னோம், எங்களுக்காக குடிக்காம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இப்ப ட்ரிங்க் பண்றதை விட்டுட்டாங்க. அதனால இப்ப நாங்க கிடா வெட்டுறோம். போன வருஷமும் வெட்டினோம், இந்த வருஷமும் இப்ப வெட்டுறோம். இனிமே வருஷம் வருஷம் அந்த மாதிரி அப்பா ட்ரிங்க் பண்றதை விட்டனால கிடா வெட்டி கொண்டாடுவோம்.